அமைச்சர் விழா நிகழ்வுகளுக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி ஓரு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பு கையிருக்கின்றார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி ஓரு கிராம சுகாதார செவிலியர்களும் தற்போது குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்

விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என பல்வேறு சிறப்புமிக்க திட்டங்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு என பணிவன்புடன் வரவேற்கின்றோம் நிகழ்வின் தொடக்கமாக மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நிறைவேற்றி வருகிற திட்டங்கள் இப்ப உலக அளவில் முன்மாதிரி திட்டங்களாய் பல நாடுகளிலும் பேசப்பட்டு வருகிற திட்டங்களாய் ஒன்றிய அரசு மட்டுமல்ல பல்வேறு பன்னாட்டு விருதுகளும் தொடர்ந்து இந்த துறைக்கு வரப்பெற்று

போன்ற அமைப்புகளின் மூலம் பணி நியமனங்கள் மிக தொடர்ச்சியாக நடைபெற்று பூஜ்ய நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மகத்தான நாள் கிராம சுகாதார செவிலியர்கள் வாழ்வில் ஒரு மகத்தான நாள் மிக நீண்ட கால சட்ட போராட்டங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் நீண்ட நெடிய படிக்கட்டுகளை ஏறி இறங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப உச்சநீதிமன்றத்தின் மிக சிறந்த மூத்த வழக்க வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இதற்காக நியமிக்கப்பட்டு இதில் வெற்றியும் கண்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு பணி ஆணைகளை தந்திருக்கிறார்கள் ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு முப்பத்தி நாலாயிரத்தி ஐந்து பணியாளர்களுக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் குளறுபடிகள் நேர்மை தன்மையோடு வெளிப்படை தன்மையோடு முப்பத்தி நாலாயிரத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு வெளிப்படையான பணிமாறுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது இன்னமும் இந்த கிராம விடுபட்டு போனவர்கள் தற்போது காலியாக இருக்கிற பணியிடங்கள் என்று பணியிடங்கள் இருக்கிறது அதற்கு எம்ஆர்பி நிர்வாகம் தற்போது தேர்வு நடத்த தொடங்கி இருக்கிறது அதற்கான நோட்டிபிகேஷன் நாட்களில் வரவிருக்கிறது அதுவும் கூட இரண்டு மாதங்களில் இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு பேரையும் பணியில் அமர்த்திட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் எனவே இந்த மிக சிறப்பான நிலையை கொண்டு வந்த மாண்புமிகு மாணவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு இந்த பணியான வழங்குகிறார்கள் அதன் தொடர்ச்சியாக ஒரு ஐந்து செவிலியர்களுக்கு பேரில் ஒரு பேருக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அவருக்கு நன்றியினையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மருத்துவர்கள் சங்கம் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாக தலைவர் மருத்துவர் செந்தில் செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் மரியாதை செய்கிறார்கள் தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் அகிலின் தலைநகர செயலாளர் விஜயகாந்த் ஆகியோர் மரியாதை செய்கிறார்கள் நர்சுகள் பொதுநல சங்கம் மாநில தலைவர் சந்திரகலா மாநில செயலாளர் கோபால் தேவி ஆகியோர் மரியாதை செய்ய இருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் சங்க மாநில தலைவர் மணிமேகலை மரியாதை செய்ய இருக்கிறார்கள் பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணி கேட்டுக்கொள்கின்றோம் முருகேஸ்வரி அவர்களை அன்புடன் மேடை கழிக்கின்றோம் சரளா அவர்களை அன்புடன் மேடை கழிக்கின்றோம் முத்துலக்ஷ்மி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம் கிரேஸ் சுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் முனியம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் தொடர்ந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு செயலாளர் முனைவர் செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பணி நியமன ஆணைகளை உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவார் பணி நியமன ஆணை பெற்றுள்ள செவிலியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் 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 ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி வாழ்த்துக்களை கூறிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்த சீர்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் தேசிய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர் டிபிஎச் டிஎம்எஸ் மற்றும் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை சேர்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் மருத்துவத்துறை சேர்ந்த பிரதிநிதிகளுக்கும் இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நியமன ஆணைகள் பெற்ற கிராம சுகாதார செவிலியர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எங்கள் துறையின் சார்பாக நனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்